பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பிற்கு இன்னும் பத்து தினங்களே இருப்பதாக கூறப்படும் நிலையில் கூட்டணி தொடர்பான பிரேமலதா ஃபார்முலாவால் ரொம்பவே விரக்தியில் உள்ளனர் தேமுதிக தொண்டர்கள். திமுக, அதிமுக என்ற இருபெரும் கட்சிகளுக்கு மாற்றாக, ஆனால் அதே திராவிட சிந்தனையோடு துவங்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகமானது மறு ஆண்டே மக்களுடன் தான் கூட்டணி என்ற கொள்கைப்படி இரண்டாயிரத்தி ஆறு பொதுத் தேர்தலில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் தைரியமாக தனித்து நின்றே போட்டியிட்டு எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இதர கட்சிகள் அனைத்தையுமே மூக்கின் மீது விரல் வைக்க வைத்ததோடு விருதாச்சலத்தில் போட்டியிட்ட விஜயகாந்தையும் முதல் முறையாக சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் யாருடனும் கூட்டணி வைக்காமல் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட்ட தேமுதிக அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி அடைந்திருந்தாலும் பத்து சதவீத வாக்குகளை பெற்று அரசியல் கட்சிகளின் கவனத்தை ஈர்த்திருந்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைத்து நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் போட்டியிட்டு ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளோடு இருபத்தி ஒன்பது தொகுதிகளை வென்று ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் பிரதான எதிர்க்கட்சியாக உருவெடுத்து அசைக்க முடியாத ஆக பெரும் கட்சியாக கருதப்பட்ட திமுகவுக்கே அச்சத்தை ஏற்படுத்தியது. ஆனால் சிறிது காலத்திலேயே அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவோடு சட்டசபையில் ஏற்பட்ட உரசல் காரணமாக அதிமுக கூட்டணியில் விரிசல் விழவே அடுத்து நடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து பதினாறு தொகுதிகளில் போட்டியிட்டு அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை இழந்ததோடு அதன் வாக்கு சதவிகிதமும் ஆறு புள்ளி ஒரு சதவீதமாக குறைந்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் என குறைந்த அதன் வாக்கு வீதமானது கடைசியாக நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நோட்டாவை விட குறைவாக பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று சதவீதமாக ஒட்டுமொத்த கட்சியும் எமர்ஜென்சி வார்டில் இருந்தபோதுதான் நீண்ட நாட்களாக உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்த கட்சியின் பொதுச் செயலாளர் விஜயகாந்தும் கடந்த ஆண்டின் இறுதியில் காலமானார். அதற்கு சில வாரங்களுக்கு முன்புதான் கட்சியின் பொதுச் செயலாளராக ஆனார் பிரேமலதா. தற்போதைய நிலவரப்படி பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று சதவீதமோ அல்லது அதற்கும் குறைவாகவோ தான் தேமுதிகவின் வாக்கு சதவிகிதம் இருக்கும் என கருதப்பட்ட நிலையில் விஜயகாந்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்த மக்களின் கூட்டத்தை பார்த்து புது கணக்கு போட ஆரம்பித்தார் பிரேமலதா. அதையே பாராளுமன்ற தேர்தலுக்கான ஃபார்முலாவாக மாற்றி எந்த கட்சி மக்களவையில் நான்கு இடங்களில் போட்டியிட வாய்ப்பும் ஒரு மாநிலங்களவை எம்பி பதவியும் தருகிறதோ அந்த கட்சியுடன் தான் கூட்டணி என தங்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முழங்க எப்படியும் கூட்டணிக்கு வருவார்கள் என எதிர்பார்த்த அதிமுகவும் பாஜகவுமே அதை கேட்டு கொஞ்சம் ஜர்க்காகித்தான் போனது. பிரேமலதாவின் இந்த முடிவால் கூட்டணி பாதிக்கும் என கட்சி நிர்வாகிகள் பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவே, அதெல்லாம் மாவட்ட செயலாளர்களோட விருப்பம்தான், நான் இன்னும் முடிவெடுக்கவே இல்லை என்று கூறி தன் சொந்த கட்சி மாசேக்களையே கிறுகிறுக்க வைத்தார். பின்னர் பாஜகவிடம் பேசும்போது கொஞ்சம் இறங்கி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் மாநிலங்களவை சீட்டில் அவர் தீர்க்கமான முடிவோடு இருக்கவே சீட்டு தாராளமாக இருப்பதால் ஏராளமாக தரலாம் தான், ஆனால் வெறும் நாலு எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு நாங்க எங்க ஒரு மாநிலங்களவை சீட்டு தரது என ஆனாலும் அவ்வளவெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்திங்க என தனது பாணியில் தாழ்பால் போட தயாரானார் எடப்பாடியார். அப்படி இருந்தும் நான்கு சீட் மட்டும் தருகிறோம், மேற்கொண்டு கொறிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்வீட் காரம் வேணும்னாலும் தருகிறோம், ஆனால் மாநிலங்களவை சீட் மட்டும் நோ என அதிமுக தரப்பு கூற அக்கா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க என அந்த இடத்திலேயே சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாராம் எல் கே சதீஷ். அதே நேரத்தில் என்மண் என் மக்கள் நிறைவு விழாவிற்காக பிரதமர் மோடியும் தமிழ்நாட்டிற்கு வரவிருந்ததால் அதற்குள் எப்படியும் கூட்டணியை முடிவு செய்து விடுவார் அண்ணாமலை, அதனால் கேட்டது கிடைக்கும் என பிஜேபியுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை துவக்கவே, அடுத்தும் நாம தான் மத்தியில ஆட்சியை பிடிக்க போறோம், வேணுங்கிறத அப்போ பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நாலு சீட் மட்டும் ஒதுக்குகிறோம், வேற எதையுமே எதிர்பார்க்காதீங்க என நறுக்கென கூறிவிட்டதாம் பாஜக. இப்படி தன் தம்பியை மாநிலங்களவை எம்பி ஆக்கியே தீருவது என பிடிவாதத்தில் பிரேமலதா இருப்பதால் தான் எந்த கட்சியுடனும் இன்னும் கூட்டணியை அவர்கள் இறுதி செய்ய முடியவில்லை என கூறுகிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இந்த சூழலில்தான் அக்கா நமக்கு நாலு கிடைச்சாலும் ஏழு கிடைச்சாலும் இந்த தேர்தலில் நாம ஜெயிக்கிறது கஷ்டம், மாநிலங்களவை சீட்டும் கிடைக்காது, சோ அவங்களும் வேணாம் இவங்களும் வேணாம், இப்போதைக்கு திமுகவுக்கு நல்ல மவுஸ் இருக்கு, ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல என இழுக்கவே இதுவரை தம்பி பேச்சை தட்டாமல் கேட்டு கட்சி நடத்தி வரும் பிரேமலதாவும் கொஞ்சம் தனியாக உட்கார்ந்து யோசிக்க துவங்கியதாக கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் தென்காசியில் டார்ச் அடித்து ரயிலை நிறுத்தி விபத்தை தடுத்த மூத்த தம்பதிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் ஐந்து லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கியதை பாராட்டுகிறோம் என நேற்று ட்விட்டில் தெரிவித்தாராம் பிரேமலதா. ஆக திடீர் திடீரென திசை மாறும் தேமுதிகவின் அரசியல் காற்று திமுக பக்கம் வீசினாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமில்லை என்பதே தற்போதைய கள நிலவரமாக இருந்தாலும், தன் கணவரின் இறுதி சடங்கிற்கு வந்தவர்களின் எண்ணிக்கையையும் கூட தன்னுடைய அரசியல் பசிக்கு தீனியாக்குகிறார் பிரேமலதா என்ற எண்ணம் அனைத்து கட்சிகளிடமும் பொதுவாக காணப்படுவதால் தேமுதிகவிற்கு யாரும் சிவப்பு கம்பளம் விரிக்கப் போவதில்லை என்பதே நிதர்சனம்.